சங்கீதம் 64ஆம் அதிகாரத்துல முதல் வசனமே, தேவனே என் விண்ணப்பத்தில் என் சத்தத்தை கேட்டருளும், சத்துருவால் வரும் பயத்தை நீக்கி என் பிராணனை காத்தருளும். தாவீதை தேவனை நோக்கி கூப்பிடுறாரு. என்ன சொல்றாங்க? என் விண்ணப்பம். நம்ம ஒவ்வொருவரும் கூட கர்த்தர்கிட்ட விண்ணப்பம் சொல்வோம். ஆண்டவரே, இந்த காரியங்களை எங்களுக்கு நீங்க உதவியா இருங்க, இந்த காரியம் எங்க குடும்பத்துல அது அனுகூலமா ஆனா நான் உங்களுக்கு என்னால முடிந்ததை நாங்க செய்வோம். ஆனா விண்ணப்பம் மாத்திரமல்ல, சத்தம். சத்தம்ங்கிறது ஒரு அங்கலாய்ப்பு. நம்ம இருதயத்துல வரும் வேதனைகளை தாவீது விண்ணப்பத்தின் மூலம் தேவனுக்கு அறிவிக்கிறார். நம்ம ஒவ்வொருவரும் கூட நமக்குள்ள எவ்வளோ ஒரு அங்கலாய்ப்பு இருக்கும், வேதனை இருக்கும். அதை யார்கிட்டயும் நம்ம ஷேர் பண்ணவே முடியாது. ஏன்னா நம்ம அந்த காரியங்களை ஷேர் பண்ணா அந்த விஷயத்தை பத்தி நமக்கு அவங்க மறைவா சொல்லுவாங்க, இன்டைரக்டா சொல்லுவாங்க, இதனாலதான் நீங்க இப்படி ஆயிட்டீங்கன்னுவாங்க. ஆனா தேவன் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கர்த்தர் நம்மளோட ஒவ்வொருடைய இருதயங்களையும் அறிந்து ஆராய்ந்திருக்கிறார். இப்ப கூட காலையில கூட பாஸ்டர் சொன்னாங்க பாட்டு, நிச்சயமா நம்ம வேதனை யாருக்கும் தெரியாது. ஏன்னா நம்மளோட நிலைமை கர்த்தர் மட்டும் தான் அறிவார். மத்தவங்களுக்கு நம்ம ஒரு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியா இருப்போம். ஆனா நம்ம வேதனை, நம்மளோட பலவீனம் எல்லாமே யார் அறிவாங்க? என் தேவன் தான் அறிவார். தாவீதோட எல்லா கஷ்டங்களையும் கூட எதிராளிங்க நகைச்சாங்க, இவன் இப்படிதான் இருக்கான். ஆனா கர்த்தர் அப்படி இல்லை. எல்லா நேரத்துல கூட தேவன் அவங்களுக்கு துணையா இருந்தாங்க. தேவன்கிட்ட தாவீது சொல்றாங்க, ஏசப்பா சத்துருவால வரும் பயத்தை நீக்கி என் பிராணனை காத்தருளும். சத்துரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடையூறு பண்றாங்க. இந்த காரியம் செய்தா இவங்க விழுந்துருவாங்க, இந்த தான் இவங்களுக்கு வீக்னஸ் பாயிண்ட். நம்மள கூட நிறைய பேர் இருக்காங்க, நம்ம மறைவா நமக்கு நம்மளோட பலவீனம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? அதனால இந்த காரியத்தை சொன்னா இவங்க நிச்சயமா வீக்னஸா விழுந்துருவாங்க. ஆனா தேவன் நம்மள அவங்க கையில ஒப்பு கொடுக்க மாட்டார். நம்மளோட பிராணம், நம்மளோட உயிர் யாருக்கிட்ட இருக்கு? கர்த்தருடைய கரத்துலதான் இருக்கு. சத்துரு என்னதான் விதை போட்டா கூட தேவன் நம்மளை பாதுகாக்கிறவரா இருக்கார். தாவீது ஒவ்வொரு நாளும் பாதுகாத்த கர்த்தர் நம்மளுடைய குடும்பங்களில் இருக்கிற ஒவ்வொருவரோடும் அருமையாக இந்நாள் வரை தேவன் நம்மளை பாதுகாத்தார். வரப்போக நாட்களு கூட ஒவ்வொரு நாள கூட தேவன் நம்ம மேலேயும் நம்ம குடும்பத்து மேலேயும் வேலி போட்டு பாதுகாக்கிறவரா இருக்கிறார்.
தாவீது போல நம்மளோட ஒவ்வொரு நாளை கூட கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். நம்முடைய எந்த கஷ்டமானா கூட சின்ன விஷயம் நினைப்போம், ஆனா அதுதான் பெருசா நிற்கும். அந்த விஷயங்களை மனுஷங்கிட்ட கையில கொடுக்கவே கொடுக்காதீங்க. எப்பவுமே கர்த்தர்கிட்ட கொடுக்கும் போதுதான் அது மலை போல வந்தா கூட பனி போல நம்ம விட்டு விலகும். அதே வசனத்துல அவர்கள் அஞ்சாவது வசனம், அவர்கள் பொல்லாத காரியத்தில் தங்களை உறுதிப்படுத்திக் கொண்டு மறைவான கண்ணிகளை வைக்க ஆலோசனை பண்ணி அவைகளை காண்பவன் யார்? ஒரு காரியங்களை எல்லாரும் நல்ல விஷயத்துக்கு கூடுறாங்களே இல்லையோ, கெட்ட கெட்ட காரியங்களை எல்லா மனுஷங்களும் ஒன்னா கூடுவாங்க. ஏன்னா அதில் தான் அவங்க சந்தோஷம். இவங்கள இந்த காரியங்களை கொண்டுதான் வீழ்த்த முடியும். பொல்லாத காரியங்களை ஒரு மனுஷன் மேல தேவையில்லாத அவமானத்தை சுமக்கணும், இவங்களை எப்படி செஞ்சா இவன் கீழே விழுவான் அப்படின்ட்டு எல்லாரும் ஒன்னா ஒன்று கூடி பாருங்க. எந்த விஷயத்துக்கு ஒன்று கூடுறாங்க? நல்ல காரியங்களை எந்த மனுஷனும் கை கொடு. ஒரு வாங்க இந்த காரியங்களை செஞ்சா யாரும் வரமாட்டாங்க. கெட்ட காரியங்களை வாங்கினா கண்டிப்பா ஃபர்ஸ்டால நான் வந்து நிற்பாங்க. ஏன்னா மனுஷங்களோட எண்ணங்கள் ஒவ்வொருவருக்கும் வேறுபாடா இருக்கு. ஆலோசனை பண்றாங்களா, இந்த காரியங்கள் இவங்க செய்தா சொல்லிட்டு ஆலோசனை பண்றாங்க. அது மாத்திரம் இல்லாம இதெல்லாம் யார் பார்ப்பாங்க? இவனுக்கு இந்த காரியம் செய்யறோம், இந்த காரியத்தை கேட்கறதுக்கு யாரு இருக்கா? இவனுக்கு தான் யாருமே இல்லையே, இவனுக்கு இன்னும் எவ்வளவு காரியங்கள் அவமானப்படுத்தலாம் சொல்லிட்டு வகை வகையாக இவங்க மேல பொய்ய சொல்லலாம், வீண் விவாதங்களை இவங்க மேல பண்ணலாம். ஆனா அவங்களுக்கு தெரியல, அவங்க பக்கத்துல கர்த்தர் இருக்கிறார். அவங்க நினைக்கிறாங்க இல்லையா, இவனுக்கு என்ன இருக்கு, பணமும் இல்லை, எதுவுமே கிடையாது, மனுஷங்களோட கூட அவனுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை. ஆனா அவங்க பக்கம்தான் தேவன் இருக்கிறாரு. கர்த்தர் சொல்கிறார் இல்லையா, விதவைகளுக்கும் யாரும் இல்லாதவங்களுக்கும் கர்த்தர் நான் இருக்கிறேன் சொன்ன மாதிரி தாவீது ஐயாவுக்கு கண்டிப்பா தேவன் எப்படி கூட இருந்தாரு, அது மாதிரி நம்ம ஒவ்வொருவரும் கூட கர்த்தர் நம் பக்கத்துல நம் பட்சத்துல இருக்கிறார். நமக்காக பேசுகிறவரும் அவருதான், நமக்கு பரிந்து பேசுகிறவரும் அவர்தான். நம்ம நினைக்கிறோம்ல, ஆண்டவரே இந்த மனுஷன் முன்னாடி நான் வெக்கப்பட்டு கூனி குறுகி நிக்கிறேன்ப்பா, எப்போ இவங்க எங்களை அவமானப்படுத்தலான்ட்டு நிக்கிறாங்க. ஆனாலும் கர்த்தர் நம் பக்கத்துல இருக்கார். எந்த மனுஷனும் நமக்கு முன்பா நிக்க முடியாது. அவன் நினைச்சா வாசப்பள்ளி நிப்பான், உள்ள வர முடியாது. ஏன்னா கர்த்தர் நமக்கு முன்பாக அங்க ஒரு தூதனை அனுப்புவார். அவங்களை தூதனை அனுப்பி அவங்க வராதபடிக்கு தேவன் அந்த காரியங்களை செய்வார். அதே வசனத்தில் லாஸ்ட் வசனம், நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான், செம்மையான இருதயம் உள்ளவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள்.
நம்ம கர்த்தருக்குள்ள எப்போதும் மகிழ்ச்சியா இருப்போம். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி கொடி போனாலும் என்ன, நமக்கு கர்த்தருக்குள்ள எப்போதும் மகிழ்ச்சியா இருப்போம். தாவீது எல்லா கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருந்தாங்க. தேவன் நமக்காக செய்வார். நமக்கு தேவன் தவிர எந்த ஒரு மனுஷனும் முன்ன செய்ய மாட்டாங்க. அவரே நம்பணும். முக்கியமா மனுஷன் பேர் பற்றுதலா இருக்கிற கண்டிப்பா இருக்கவே கூடாது. இவன் நமக்கு இந்த காரியம் செய்வா, இவனாலதான் நமக்கு எல்லாவற்றையும் நடத்துவோம்னு நினைச்சா கண்டிப்பா நடக்கவே நடக்காது. கர்த்தர் மேல பற்றுதலா இருந்தாதான் அவரு முன்ன நிப்பாரு. மனுஷங்கிட்ட சொல்லிட்டு கர்த்தர்கிட்ட சொல்லிட்டா அப்ப யார் செய்வாங்க அந்த காரியங்களை? கர்த்தர்கிட்ட கொடுக்கும் போது தானே அவரு எல்லாவற்றையும் அழகா தெரியும் அவருக்கு எந்த நேரத்துல இவங்களுக்கு இந்த காரியம் செய்தா நேர்த்தியா இருக்கும். மனுஷன் செய்யற காரியங்கள் பதறுவான், அந்த காரியம் சிதறி போகும். ஆனா கர்த்தர் செய்யும் போது அத நேர்த்தியா அழகா செய்வார். அவங்களுக்காக தான் தேவன் நம் முன்ன நிப்பாரு. எல்லாத்துக்காக செம்மையான இருதயமுள்ளவர் யாவரும், நம்ம இருதயம் எப்படி இருக்கணுமா? செம்மையா, எந்த ஒரு குழந்தை போல கள்ளம் கபடம் இல்லாம, இருதயத்துல ஒண்ணும் உதட்டுல ஒண்ணும் பேசக்கூடாது. நினைப்பாங்களே இவங்க முன்ன பாராட்டுவாங்க, பின்ன இவங்கள மாதிரி அப்பா அப்படின்ட்டுவாங்க. ஆனா தேவன் நம்ம எல்லா இருதயங்களையும் அறிந்திருக்கிறார். நம்ம நினைக்கிறது என்னென்று அவர் அறிவார். நம்மளாம் உட்கார்ந்துருக்கோம், நம்ம என்ன நினைக்கிறத கூட எனக்கு தெரியாது. ஆனா கர்த்தர் இங்க இருக்கிற ஒவ்வொருடைய இருதயங்களையும் அறிந்து ஆராய்ந்து வைத்திருக்கிறார். நம்ம எப்போதும் கர்த்தரை முன்ன வச்சு அவரை நம்ம மேன்மை பாராட்டினா நிச்சயமா நம்மளை கர்த்தர் உயர்ந்த ஸ்தலங்கள்ல உட்கார வைப்பார். தாவீது எல்லா காரியங்களும் கூட கர்த்தரை ஒப்பு கொடுக்கும் போதுதான் எல்லாத்தையும் தேவன் அவரை உயர்ந்த ஸ்தலங்களை உட்கார வைத்தார். அவருக்கு இருக்கிற எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் விடுவித்து தேவன் அவரோடு பாதுகாத்தார். நம்மள கூட நம்ம குடும்பங்களை கூட கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறவரா இருக்கிறார். இந்த மாதம் முழுமையாக தேவன் நம்மளோடு இருப்பார். நம்மளோட காரியங்களை கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். இந்த சங்கீதத்தை கூட தேவன் ஆசீர்வதிப்பாராக.